Welcome to flavourful time. உளுந்து வடை மாதிரியே உளுந்து இல்லாமல் டக்குன்னு அதிரடியாக உடனே செய்கிற மாதிரி ஒரு வடை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப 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 ஈஸிங்க, டேஸ்டிங்க, நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வடை பாருங்கள் எப்படி நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு வருன்ட்டு. சத்தம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த அளவுக்கு மொறுமொறுப்பான ஒரு வடையை பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு அரை கப்பு நான் அவல் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 2 வாட்டி கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 5 மினிட்ஸ் தாங்க ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் இல்லை, நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதுக்கு தேவையானது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இஞ்சி கொஞ்சமாக, பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம், தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு ஸ்பூனு தயிர், ஒரு ஸ்பூனு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, இவ்வளோதாங்க. இப்போ இந்த அவல் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி தண்ணி ஊற்றாமே சுற்றி எடுத்து வந்துக்கலாங்க. நல்லா மசிஞ்சிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. அதை ஒரு பவுலில் கொட்டிடலாங்க. இதுலேயே நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாவு இதெல்லாம் போட்டுடலாங்க. கடலை மாவு, அரிசி மாவு போட்டுக்கிட்டேன். இப்போ எடுத்து வச்சுருந்தா ஒரு ஸ்பூன் தயிர் அதையும் போட்டுக்கிட்டாங்க. தேவையான அளவு உப்பு இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்ம வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாம் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் ஆகிட்டானாக்கா அப்புறமா அதெல்லாம் போட்டுக்கலாங்க. இப்போ மிளகு போட்டுக்கிட்டேன், ஜீரகமும் போட்டுக்கிட்டேன். இப்போது இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வடை பதம் தெரியும்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வடை பதத்துக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுங்க, இது வந்து உளுந்து மாவு இல்லைன்னா யாரும் சொல்லவே மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு டக்குன்னு நீங்கள் யாராவது கெஸ்ட்டு வந்துட்டானாக்கா உடனே இதை செஞ்சிடலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. இந்த அவலை வந்து ஊற வச்சுட்டு அந்த கேப்பில் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோன்னாக்கா டக்கில் ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாங்க. பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போது வடையை சுட ஆரம்பிக்கலாங்க. அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன்.
எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம வடையை தட்டி போட்டுக்கலாங்க. எப்போவும் போல தாங்க. இப்போ ஒரு கையிலேயே இப்படி உருண்டையை எடுத்து தட்டிக்கிட்டு கட்டை விரலால் இப்படியே ஹோல்ட் பண்ணி விட்டுடலாங்க. பாருங்கள், போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னாக்கா கரண்டி, தட்டையான ஒரு கரண்டியில் பின் சைடில் இப்படி வச்சுக்கிட்டு எண்ணெயை தடவிக்கோங்க. இல்லைனாக்கா தண்ணியை தடவிட்டு உருண்டையை வச்சுட்டு நடுவில் இப்படி ஹோல் போட்டு இப்படி போட்டு விடுங்க. நடுவில் இப்படி ஓட்டை போட்டு நம்ம போடுறதுனால நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் குக் ஆகிடுங்க. இப்போ போட்டதை கீழே கொஞ்சம் லேசாக இப்படி பரட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி வந்திருக்குன்னு. இதை உளுந்து வடை இல்லைன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்கங்க. உளுந்து நீங்கள் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் செய்கிறதுக்கு அவல் இருந்தனாக்கா டக்குன்னு இதை செஞ்சிடலாங்க. பொங்கலுக்கு நம்ம டக்குன்னு செய்கிறோன்னாக்கா காலையில் யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க, ஈவினிங் கெஸ்ட்டு வந்துட்டாங்கனாக்கா பொங்கலோடவோ இட்லியோடவோ நம்ம வடை செய்வோங்க. அது நம்ம ஒன்று ஊற வச்சு செய்கிறதுக்கு டைம் எடுக்குன்னாக்கா நம்ம அதை ஆரம்பித்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டே இதை நம்ம செஞ்சிடலாங்க. அவ்வளவு ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலராக மாறி இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுங்க. இது அவலில் செஞ்ச வடைன்னு உங்களுக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியானதும் கூடங்க. எல்லாத்தையும் இப்படி பரட்டி விட்டுடுங்க. ஈவனாக ஒரே கலராக ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு, கலரும் நல்லா மாறிடுச்சு கோல்டன் கலரில். இப்போ நீங்கள் எடுத்துட வேண்டியதாங்க. நான் செஞ்ச இந்த அவல் வடை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் என்கரேஜிங்காக கமெண்ட்ஸ் போடும்போது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.